ஒரே நேரத்தில் பல அணு ஆயுதங்களை சுமந்து சென்று துல்லியமாக இலக்கை தாக்கக்கூடிய திறன் கொண்ட அக்னி ஐந்து ஏவுகணை பாரதத்தின் பாதுகாப்பில் மேலும் ஒரு கவசம். இதனை தயார் செய்த டி ஆர் டி ஓ விஞ்ஞானிகளுக்கு பாரத பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார். பிற அக்னி ஏவுகணைகள் முன்னூற்று ஐம்பது முதல் மூன்றாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரை தாக்குதல் நடத்தக்கூடியவை. ஆனால் புதிய தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டுள்ள இது ஐந்தாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று துல்லியமாக தாக்கக்கூடிய திறன் படைத்தது. பாரதத்தின் மத்திய பகுதியில் இருந்து சீனாவை தாக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பெற்றது. பாரதத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் இதுபோன்ற திறமையான விஞ்ஞானிகளுக்கும் மத்திய அரசிற்கும் இந்து முன்னணி பேரியக்கம் பாராட்டுகளை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் பெரும்பான்மை இஸ்லாமியர்களால் பாதிக்கப்பட்டு அகதிகளாக பாரதத்தில் அடைக்கலம் தேடி வரும் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் மற்றும் புத்த மதத்தை சேர்ந்தோரின் நலனுக்காக மத்திய அரசு தேசிய குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நாடு முழுவதும் நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளதை இந்து முன்னணி வரவேற்கிறது. இந்த சட்டம் இந்தியாவில் வசிக்கும் முஸ்லிம்களுக்கு பாதிப்பில்லாத நிலையில் இந்துக்களுக்கு எதிராகவும் தேசத்திற்கு எதிராகவும் எதிர்க்கட்சியினர் ஓரணியில் திரண்டு பொய்யான தகவல்களை பரப்பி வருவது கண்டனத்திற்குரியது. ஆங்கிலேயர்கள் நாட்டை விட்டு சென்ற பின்னரும் தமிழர்களின் பண்பாடு, கலாச்சாரத்தை அழிக்கத் துடிக்கிறார்கள் ராபர்ட் கால்டுவெல் வாரிசுகள் என்று ஆளுநர் கூறியுள்ளார். அவர் கூறியது முற்றிலும் உண்மைதான். வள்ளலார் நெற்றி திருநீறு அழித்தனர். திருவள்ளுவரின் காவி உடையை வெள்ளையாக மாற்றினர். ஆத்திச்சூடி பாடல் வரிகளை மாற்றினர். இதுபோல திராவிடம் தமிழ் அழித்த வேறு விஷயம் இருக்கின்றதா என்ன?